வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ஒரு இனிப்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்ன, அசோகா அல்வா. நிறையா அல்வா நம்ம வீடியோவில் வந்து மாஸ்டர் வச்சு போட்டிருக்கோம். இன்றைக்கி அந்த மாஸ்டர் பக்குவத்திலேயும் அவர்கிட்ட தகவலை சேகரித்து இன்றைக்கி நம்ம tea kadai kitchen ஸ்டைலில் இன்றைக்கி நம்ம வந்து அசோகா அல்வா தான் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருளெல்லாம் எடுத்து எப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்குவோம். வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம அசோகா அல்வா பண்ணுறதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாசி பருப்பு. இந்த பாசி பருப்பை வந்து ஒரு மெஷர்மெண்ட் கப் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப்பில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கிறேன். வெயிட்டுன்னு பார்த்தா 200 கிராம் இருக்கும். இப்போ நம்ம பாசி பருப்பை அலசி எடுத்தாச்சு. அதை நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன குக்கரில் மாற்றிக்கலாம். நம்ம இதை வந்து வேக வச்சு தான் எடுத்துக்கிற போகிறோம். அதனால் இந்த மாதிரி சின்ன குக்கரில் எல்லா பருப்பையும் சேர்த்துருங்க. ஒரு கப் தண்ணி, 1.5 கப்பு. இப்போ மூடிட்டு நம்ம குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாசி பருப்பு நல்லா ஒரு 4 விசிலு வச்சு நல்லா வெந்துருச்சு. நல்லா இந்த அளவுக்கு குழையா வெந்த உடனே ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் மாதிரி அடித்து எடுத்துக்கலாம். ஆற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இல்லை இதை விட நீங்கள் கொஞ்சம் குழையா வெந்துருச்சு அப்படின்னு சொல்லி இதுலேயும் நீங்கள் நல்லா கடைஞ்சி விட்டுட்டா கூட போதுமானது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து நம்ம நெய் வந்து நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு நெய் எடுத்திருக்கோம். அந்த ஒரு கப் நெய்யில் பாதி அளவு இப்போ நம்ம இதில் ஊற்றிக்கலாம். அந்த மாதிரி ஒரு பாத்திரம், அகலமான பாத்திரம் கிண்டுறதுக்கு வச்சுக்கோங்க. இதில் பாதி ஊற்றிடுங்க நெய்யை. நான் வந்து உருக்கி சேர்த்துருக்கேன். நம்ம வந்து ஏற்கனவே ஹீட்டில் வைக்கிறதுனால அப்படியும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நெய் நல்லா சூடான உடனே 4 டேபிள் ஸ்பூனு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அந்த கோதுமை மாவை நம்ம இந்த இடத்துல சேர்த்துடலாம். நீங்கள் மைதா மாவு சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் கோதுமை மாவு நம்ம வந்து சேர்த்தோம்னா நம்மளுக்கு அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது எதுக்குன்னா நம்ம அந்த ஒரு அல்வா மாதிரி ஒரு டேஸ்ட்டு நல்லா வந்து டெக்ஷன் எடுத்து கொடுக்கும். அதுக்காகத்தான் நம்ம வந்து கோதுமை மாவு சேர்க்குறோம். அதையும் நல்லா அந்த நெய்யில் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு எல்லா மாவையும் நல்லா கலந்து விட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம தீயோட அளவு வந்து கொஞ்சம் நல்லா சிம்மிலே வச்சுக்கோங்க. ஏன்னா டக்குன்னு நமக்கு தீஞ்சு போயிடக்கூடாது, அதுக்காக சிம்மிலே வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கோதுமை மாவு நெய்யிலே பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அந்த பாசி பருப்பு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம இந்த இடத்துல எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். எல்லா ஜாரில் இருக்க எல்லாத்தையுமே வலிச்சு மொத்தமாக சேர்த்துருங்க. தண்ணி எதுவும் கலக்க வேண்டாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம வலிச்சு ஊற்றியாச்சு. வலிச்சு ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. விடாமல் நல்லா அந்த நெய்யும் அந்த கோதுமை மாவு இதெல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ வந்து நம்ம விடாமல் கிண்டணும், இல்லைன்னா சில நேரங்களில் அடி பிடிச்சிரும். அதனால் நம்ம விடாமல் கிண்டி வச்சுட்டு இந்த இடத்துல நம்ம தேவையான அளவு ஜீனி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு ஜீனி இந்த இடத்துல நம்ம சேர்த்துடலாம். இது அப்படியே மெல்ட் ஆகி அது நல்லா கிண்டியதுக்கு நல்லா குழைவாக வந்துடும்.
அதாவது மெஷர்மெண்ட் கப்பில் ஜீனி 2 கப்பு போட்டிருக்கேன். எடை கணக்குன்னு பார்த்தோம்னா அரை கிலோ ஜீனி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஜீனியை போட்டோடனே நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. மெல்ட் ஆகி நல்லா ஒரு மறுபடியும் ஒரு பேஸ்ட் பதத்துக்கு இந்த மாதிரி வந்துடும். கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பு வந்து எப்பயும் போல் மீடியமாக ஒன்று போல் எரிஞ்சிக்கிட்டு இருக்கட்டும், ரொம்பையும் கூட்டி வச்சிட வேண்டாம். ஸோ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் அதாவது நம்ம எடுத்து வச்சிருக்க நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாகவும் சேர்த்து கிண்டிக்கலாம். அதாவது நம்ம அந்த பாசிப்பருப்பு மாவு வந்து நல்லா வேகிற அளவுக்கு, நல்லா வெந்து நல்லா நமக்கு அல்வா பதத்துக்கு வர்ற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை விட்டு நம்ம கலந்து அந்த நெய்யை நல்லா வாங்கி வேகும். நல்லா கலந்து விடுங்க. வந்து நெய் மட்டும்தான் சேர்க்குறோம், எண்ணெய் எதுவும் கிடையாது, நெய் மட்டும்தான். இப்போ நல்லா விடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அந்த சுற்றுல இருக்கக்கூடிய அந்த மாவு எல்லாத்தையுமே நல்லா இப்படி வலிச்சு விட்டுக்கோங்க. நல்லா வலிச்சு விட்டு கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அது ரெடி, நம்ம ரெடி ஆயிடுச்சுன்னா அது உருண்டு திரண்டு வரும். அதான் நமக்கு அந்த பக்குவம். அது வரைக்கும் நம்ம அந்த நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிண்டி வேக வச்சுக்கிறணும். அதாவது அந்த அடி பிடிக்கிற மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் அந்த நெய்யெல்லாம் உள் வாங்கிரும். உள் வாங்கின பிறகு மறுபடியும் கொஞ்சம் 3 ஸ்பூனு அந்த மாதிரி நெய்யை ஊற்றி மறுபடியும் நம்ம கலந்து விட்டு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அசோகா அல்வா வந்து கொஞ்சம் ஈஸி மெத்தடு தான். அந்த கோதுமை அல்வா ப்ராசஸ்ஸு அது ரொம்ப நேரம் ஆகும். நம்ம அதை விட இது கொஞ்சம் ஷார்ட்டாகவே ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் பக்காவாக இருக்கும். நம்ம முதையவும் மெஷர்மெண்ட் கப்பில் 1 கப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் அரை கப்பு ஏற்கனவே ஊற்றிட்டோம். இப்போ அதில் மிச்சம் இருக்க அந்த அரை கப்பில் தான் மாறி மாறி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அந்த அசோகா அல்வாவை ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போது இந்த இடத்துல ஒரு 1/4 டீஸ்பூனு நம்ம ரெட் கலர் ஃபுட்டு தான், அதை தான் நான் அதை சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வேணும்னா சேர்த்துக்கலாம். சேர்த்தா அது கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக நம்ம சேர்த்துருக்கோம். இல்லை எனக்கு இயல்பான கலர் போதும் அப்படின்னா கூட இதை சேர்க்க தேவையில்லை. அதையும் இந்த இடத்துல விட்டு நல்லா கிண்டி விட்டுறலாம் எல்லாத்துலேயும் படுற மாதிரி. இப்போ நம்ம ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். நான் வந்து ஜீனியும் ஏலக்காயும் சேர்த்து அடித்து வச்சுருக்கேன், அதனால் அரை டீஸ்பூன் அதில் கலந்து அடிச்சிருக்கேன். முந்திரி பருப்பு கிட்டத்தட்ட தேவையான அளவு நம்ம எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 25 கிராம் இருக்கும், அதை நான் அதில் சேர்த்துட்றேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம மீதம் வச்சுருக்கக்கூடிய நெய்யையும் இதில் சேர்த்துடலாம் எல்லாத்தையும். இப்போ முந்திரி பருப்பை வந்து நம்ம தனியாக போடணும்னு கூட அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம எல்லாமே நெய் ஊற்றி தான் பண்ணுறோம். அதனால் முந்திரி பருப்பை இந்த இடத்துல போட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அது நல்லா ரோஸ்ட் ஆயிரும். நம்ம நெய் தான் உள்ள பூரா நெய் தான் ஊற்றி செய்கிறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெய்யில் வறுத்து போடணும் அவசியம் கிடையாது, அப்படியே போட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா ஒட்டாமல் அப்படி உருண்டு வர்ற அளவுக்கு தயாரானோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பதம் நல்லா இந்த அளவுக்கு நல்லா கெட்டி பதம் வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இது எப்படி இருக்குன்னா நல்லா சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா அருமையாக இருக்குது. நம்ம அல்வா வந்து நல்லா நைஸாக நல்லா மென்மையாக அப்படி வாயில் வச்சோன்னே நல்லா நைஸாக அப்படி கரைஞ்சி போகிற அளவுக்கு நல்லா அருமையாக இருக்குது. inippu அந்த அளவு எல்லாம் நெய்யோட அளவெல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் நல்லா செம்மையாக வரும். இதேமாரி நீங்களும் தயார் பண்ணி வீட்டில் சாப்பிட்டு பார்த்து எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.